நீங்கள் இந்த படம் பார்க்கும்போதே வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும், அதுக்குள்ளே வருது. படம் தெரிக்குங்க, அருமையான படங்க. அது ஒரு கண்டென்ட். vijay நீங்கள் வேறு மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அது எப்படி எம்ஜிஆருக்கு ஒரு பாட்டு இதயக்கனியில் வந்ததோ, நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேறுன்னு சொல்லி அந்த ஒரு பேட்டர்ல அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மாதிரியான ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு. அந்த ஆடியோ லான்ச் கூட மலேசியாவில் நடக்க வேண்டிய ஒரு ப்ரோக்ராம் கூட தள்ளி போச்சு எல்லாமே. ஆனால் இப்போ மலேசியாவில் அந்த ஆடியோ லான்ச் நடக்கிற வாய்ப்புகள் டிசம்பர் 28 வருதுன்னு நினைக்கிறேன் நான். அதை தெலுங்கு படம் பகவத் கேசரியுடைய கொஞ்சம் உல்டா சாயல் தான் ரீமேக் பண்ணுறாங்க. ஒரு 50% வரும்.
அப்ப trisha கூட மட்டும் அந்த மாதிரி ரொமான்ஸ் சீன் வைக்கிறாங்களா?
எப்பவுமே வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேருமே எனக்கு தெரியும். சங்கீதா அவர்கள்லாம் ஷாலினி கிட்ட ஃபோனில் டெய்லி பேசிட்டு இருக்கிறவங்க. சஞ்சய் வந்து ஷாலினி கிட்ட ஒரு சித்தின்னு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. விஜய்க்கு எப்பயுமே நான் நல்லது மட்டும்தான் செய்வேன் நினைப்பேன். இப்போ வந்து vijay வந்திருக்கார், எதையா கண்டிப்பாக செய்வார். விஜயோட குணம் அஜித்துக்கு தெரியும்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்குமா?
எப்படி சார் இருக்கீங்க? சார், நேத்திக்கு நிறைய பரபரப்பான விஷயங்கள் நடந்துச்சு. அதில் முக்கியமான ஒன்று, ஜனநாயகனோட செகண்ட் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டரை பார்த்துட்டு இப்போ கரூர் இஷ்யூக்கும் இதுக்கும் சம்மந்தப்பட்ட மாதிரி நிறைய விஷயங்களை சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்குறீங்க அது?
இல்லை, நேற்று அந்த போஸ்ட் வரும்போது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக தான் இருந்தது. அதை வந்து மக்கள் நாங்கள் உங்களுக்கு இருக்கோம், vijay அவர்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிதான ஒரு விஷயத்தை அந்த போஸ்ட்டில் பார்க்க முடிஞ்சது நமக்கு அதை. பட் இதுக்கும் அந்த கரூர் மேட்ரு நடந்ததுக்கு பிறகு ஒரு கனெக்டிவிட்டி ஆகுது. இதில் நீங்கள் இந்த படம் பார்க்கும்போதே வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும், அதுக்குள்ளே வருது. அரசியலும் இருக்குது ஜனநாயகனில், நல்ல ஒரு மெசேஜும் இருக்குது படத்தில். உங்களுக்கு ரெண்டு 2 in 1 தான் வருது படம். பட் நேற்றைய விட்டு அந்த ஒரு ஸ்டில் வந்து தேவையான நேரத்தில் விட்டுருக்கேன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அதை மக்கள் ஆதரவு vijay இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
இப்போ அந்த கரூர் இஷ்யூக்காக தான் அந்த போஸ்டரை வெளியிட்டிருக்காங்களா, இல்லை உண்மையிலேயே படத்தில் அந்த மாதிரியான ஒரு சீன் இருக்கா?
இல்லை, படத்தில் இருக்குது. படத்தில் வந்து அவர் என்னென்னா டியூல் கெட்டப்பில் வர்றார். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சீன்ஸ் அதில் இருக்குது. ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்தி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். பட் என்னென்னா அதுக்குள்ளே ஒரு விஷயத்த மக்கள் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு இருக்கோம் அப்படிங்கிற விஷயமா தான் அந்த போஸ்டர் நமக்கு தெரிய வருது நமக்கு. அதை
இப்போ vijay அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா டிஎம்கேக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கார் இல்லையா? ஆனா இப்போ என்னன்னா jananayagan படத்தை வந்து சன் டிவிக்கு வித்துட்டாங்க, இவ்வளோ காசுக்கு வித்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அது உண்மையா?
இல்லை, அது வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் த்ரோடு தியேட்டர்கள் வாங்கியிருக்கார். நம்ம வந்து அரசியல் வேறு கலைத்துறை வேறேன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒன்றும் தவறு இல்லைன்னு சொல்லுவேன். சன் நெட்வொர்க் வாங்க, சன் டிவி வாங்குறதுனா வாங்கிட்டு போட்டு தவறு இல்லை. ஆனால் மேபி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
சன் டிவி வந்து jananayagan படத்தை வாங்கி சேட்டலைட்டில் பண்ணுவான்ற அந்த ஒரு அந்த செய்தி வந்துட்டு இருக்கு இப்போ. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன் நான் அதை. பட் ஆனால் வந்து ராகுல் ஃபுல்லாகவே தேட்டர்கள் ஃபுல்லாகவே அவர் தான் பண்ணுறாங்க. இது இன்னொரு பக்கம் என்ன பேசுகிறாங்கன்னா, jananayagan படத்தை சன் டிவி நெட்வொர்க்கு தான் தேட்டர்கள் பண்ணதாங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் பேசப்படுது. அது இல்லை, சேட்டலைட்டும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி கிடையாது.
அது கிடையாது அப்படின்னா வேற யார் சார் வாங்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அது நிறைய இருக்குல்ல. சேட்டலைட்டில் ஜி நெட்வொர்க் இருக்குது, அவங்க vijay டிவி நெட்வொர்க் இருக்குது. பட் பெரிய பேனர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். ஆனால் விஜய்க்கும் இப்போ சன் டிவி இந்த குரூப் பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலில் போனதுனால நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுருக்கு. பட் இதற்கு முன்னாடி அரசியலில் vijay இல்லைன்னா கண்டிப்பாக வாங்குவாங்க. இப்போ வாங்குறதுக்கான சோர்சஸ் கம்மி என்னை பொறுத்த மட்டும், வாங்குறது வாய்ப்பு இருக்காது.
அப்ப இந்த படத்துலயும் அரசியல்ல இருக்கிறதுனால அது வாங்காம இருக்க தான் வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக அப்படி தான் எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா அவர் தானே ஃபுல்லாக அட்டாக் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அரசுடைய முதல் எதிரிங்கிறாரு. 2026 தேர்தலில் எனக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டி, ஒன்று டிவிக்கு ஒன்று டிஎம்கேன்னு சொல்லும் போது இதை வாங்கி எப்படி அவங்க பூஸ்டப் பண்ணுவாங்க ஒரு விஷயத்தை? பட் அதனால் வாங்குறதுக்கு வாய்ப்புக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க.
jananayagan படத்தோட வரப்போறது பராசக்தி படம். ஒவ்வொரு இதுலயும் படத்தோட தான் போட்டி போட வருதுன்னு பார்த்தா போஸ்டர்லயும் சரி சாங்லயும் சரி ஒவ்வொரு நேரத்துலயும் போட்டி போட்டுட்டே இருக்கு ஜனநாயகனோட. உண்மையிலேயே எஸ்கே vijay இடத்தை பிடிக்க பாக்குறாரா
இல்லை, எதுக்கு ஒருத்தர் இடத்த ஒருத்தர் வந்து இது பிடிக்கிறது முயற்சி பண்ணணும்? அவர் ரூட்டில் தனியாக போய்கிட்டு இருக்காரு. vijay தாண்டியும் போகலாம், சொல்ல முடியாது நம்ம. இதை அவங்களுடைய திறமை டேலண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா ஜனவரி 9 jananayagan ரிலீஸ், ஜனவரி 13 Parasakthi release. But ஒரு 3 நாள் கேப்பில் தான் ரிலீஸ் ஆகுது. அப்போ டைம் டியூரேஷன் கிடையாது உங்களுக்கு. இப்போ இருந்தே நீங்கள் ப்ரொமோஷன் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே தான் போகணும். அதனால் அந்த டைம் இல்லாதனால அவங்க வந்து ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுறாங்க. பட் அது ரெண்டும் கோஇன்சிடென்ட்டாக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகும்போது உடனே விஜய்க்கு போட்டி எஸ்கே ஆகும். அந்த vijay தான் எஸ்கே கிட்ட கோட்டில் துப்பாக்கி கொடுத்துட்டு போனார், நீங்கள் போங்க சார் உங்கள் இடத்த நான் பார்த்துக்கிறேன்னாரு. அதனால் வந்து ஒவ்வொருத்தர் வளர்ச்சி வேறு வேறு தான் நம்ம பார்க்க முடியும் தவிர இதில் வந்து ரெண்டும் ஒன்றா வருது, இதுக்காக தான் விட்றாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டிய நெசசிட்டி இல்லைன்னு சொல்லுவார்.
சார்? ஆனால் படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே jananayagan படம் ஓடிடியில் 121 கோடிக்கு மேலே வசூலாகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஓடிடியில் வாங்கியிருக்காங்க, ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
அது பெரிய லெவலில் ஒரு அமௌண்ட் பேசுறது, பிஸ்னஸ் பெரிய லெவலில் பேசுங்க. படம் வந்ததுக்கப்புறம் படம் தெரிக்குங்க, அருமையான படங்க அது. இது கடைசி படம் vijay சொல்லலை, ஆனால் கடைசி படம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன் நான். ஏன்னா அவ்வளோ அருமையான ஒரு கண்டென்ட் vijay நீங்கள் வேறு மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அதனால் பிஸ்னஸ் வந்து நிறைய ஹெவியாக போயிருக்கு. ஓடிடி ரைட்ஸ் நிறைய போயிருக்கு, தியேட்ரிக்கல் ரைட்ஸும் பெரிய அளவில் ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது.
இப்போ jananayagan படத்தோட சாங்கும் ரிலீஸ் ஆக போகுது.
நாளைக்கு நவம்பர் 8ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறது மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அது vijay அவர்கள் ஒரு பாடின ஒரு பாட்டு தான் நினைக்கிறேன் நான் இதை. அது சிறப்பாக வந்திருக்கதா எனக்கு ஒரு தகவல். எப்படி எம்ஜிஆருக்கு ஒரு பாட்டு இதயக்கனியில் வந்ததோ, நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேறுன்னு சொல்லி அந்த ஒரு பேட்டில் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மாதிரியான ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு. பட் சிறப்பாக இருக்கும் இந்த பாட்டு, தெரிக்கும் கண்டிப்பாக.
கரூர் இஷ்யூக்கள்லேயே நிறைய jananayagan படம் வருமா வராதா, இல்லை அதை அப்படியே ட்ராப் பண்ணிடுவாங்க அப்படின்லாம் பேச்சு போயிட்டு இருந்துச்சு. இந்த சூழல்ல அரசியல் கலந்த மாதிரி போஸ்டர் ரிலீஸ் பண்றது, சாங் வர்றதுன்னு இருக்கு. எப்படி வரும் இந்த படம்?
இல்லை, எப்படி வரும்னா தியேட்டரில் தான் வரும்.
அதாவது அரசியல் வந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் சந்திக்காத விஷயங்களே vijay சந்திக்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்படிலாம் போராட்டம் வரும், தடைகள் வரும்னு விஜய்க்கு தெரியும். பட் ஜனநாயகனுக்கும் சிக்கல்கள் கண்டிப்பாக வரதுன வாய்ப்புகள் நிறையா இருந்தது. இனிமேல் வாய்ப்பு வராது. ஏன்னா vijay மேலே வந்து அனாவசியமாக சில விஷயங்கள் பேசணும்னா பெரிய ஆள் ஆக்கி விடுறதுக்கு யாரும் தயாராக இல்லை இப்போ. ஸோ அதுதான் இங்கே வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஜனநாயகனுக்குள்ள சிக்கலை தள்ளி போகிறதான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து vijay வந்து மீண்டு வரல. இப்போது இந்த படத்தினுடைய வேலைகளில் போனார்னா கரூர் மக்கள் 41 பேர் மரணத்துக்கு ஒன்றுமே இல்லாமல் இவர் சந்தோஷமாக சினிமாக்குள்ளே போகிறாருன்னு இப்படிலாம் வேறு பேசுவாங்க. அதனால் அதனுடைய ஃபஸ்ட்டு சிங்கிளோ, இந்த போஸ்டரோ, இந்த சாங்கோ, அந்த ஆடியோ லான்ச் கூட மலேசியாவில் நடக்க வேண்டிய ஒரு ப்ரோக்ராம் கூட தள்ளி போச்சு எல்லாமே. ஆனால் இப்போ மலேசியாவில் அந்த ஆடியோ லான்ச் நடக்கிற வாய்ப்புகள் டிசம்பர் 28 வருதுன்னு நினைக்கிறேன் நான். இதை அந்த படம் டேட் தள்ளி போன ஒரு விஷயத்தை இப்போ வேண்டாம், இப்போ எல்லா பிரச்சனையும் ஓரளவு சால்வ் ஆகிடுச்சு முடிஞ்சிட்டதுனால ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இப்போது போஸ்ட் நேற்று விட்டாங்க. இப்போது நாளைக்கு நவம்பர் 8ஆம் தேதி ஃபஸ்ட்டு சிங்கிள் ஒன்று வருது, vijay பண்ண பாட்டு வருது. டிசம்பர் 28 மலேசியாவில் ஆடியோ லான்ச் வருது. ஜனவரி 9 படம் ரிலீஸ்.
jananayagan, பராசக்தி ரெண்டுத்துல எது அடிப்படும்?
எது ரெண்டுமே ஓடும், எதுவும் அடிபடாது.
அடிப்படும் படம் வரும்.
அடிப்படும் வேணான்னு தான் நான் சொல்ல வரேன். நான் கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொடியூசர் 300 400 கோடி வாங்கி கடன் வாங்கி ஒரு பண்ணுற படம் எதுக்கு அடிபடணும்? பட் என்னென்னா போட்டிகள் இருக்கும், இந்த படம் ஓடுதா அந்த படம் ஓடணுன்ட்டு. அது நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான், பொறாமை இல்லாமல். நீங்கள் jananayagan வேறு கதை, வேறு அமைப்பு, அதில் அரசியல் நிறையா இருக்குது. பராசக்தியிலும் அரசியல் இருக்குது. ஏன்னா 1965 நடந்த உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் தான் சுதா கொங்கரா டைரக்டர் வந்து அந்த மேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. சிவகார்த்திகேயன், அந்த அதர்வா, ஸ்ரீலீலா, இந்த குரூப்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 65ல் எப்படி இருந்தாங்களோ அந்த கெட்டப்பில் ஒரு பேட்டர்னில் வராங்க. அது புதுசாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. எப்பயும் நம்ம ஆடியன்ஸ் வந்து பிஃபோர் 2000 கெட்டப் வேர் ஸ்டைலில் யாருக்கும் தெரியாது. ஸோ அதை பார்க்குறதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க இப்போ நமக்கு. அது அப்படியே சுப்பிரமணியபுரம்லாம் அதில் தான் மாஸ் ஹிட் ஆச்சு உங்களுக்கு அது. ஸோ அதை மாதிரி ரெண்டுமே ரெண்டு வேறு விதமான கதைக்களம் கொண்டது. பட் ரெண்டுலேயுமே அரசியல் இருக்குது. அதனால் jananayagan ஒரு பக்கம் தாறுமாறாக கண்டிப்பாக ஓடும். பராசக்தியும் சிவகார்த்திகேயனுக்கு பெரிய பிரேக் தர அளவுக்கு ஓடும் இந்த படம்.
இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்த vijay படங்கள் எல்லாம் ஹீரோயினுக்கு பெருசா கேரக்டர் தர மாட்றாங்க, சீன்ஸ் தர மாட்றாங்க அப்படின்ற இஷ்யூம் இருந்துச்சு. jananayagan படத்துலயும் அதே போலதான் இருக்குமா, இல்ல அவங்களுக்கு ஏதாச்சும் இம்பார்ட்டன்ஸா ஒரு கேரக்டர் வச்சிருப்பாங்க?
இல்லை, இதை விட கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் பூஜா ஹெக்டேக்கு. ஏன்னா கதைக்களம் வந்து என்னென்னா சப்போர்ட்டிங் கேரக்டர். vijay வந்து அந்த படத்தில் வந்து லவ் டூயட் பாடிக்கிட்டோ வச்சுக்கிட்டோ போகிறது மாதிரியே ஒரு சில கெட்டப்பில் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் அந்த தெலுங்கு படம் பகவத் கேசரியுடைய கொஞ்சம் உல்டா சாயல் தான் ரீமேக் பண்ணுறாங்க. ஒரு 50% வரும். இல்லை ரெண்டு கெட்டப்பில் வரும்போது இந்த ஒரு பெண் சமுதாயத்தில் எப்படி வாழணும், எப்படி முன்னுக்கு கொண்டு வரணும், கண்டென்ட்டில் வந்து vijay அவர்கள் வந்து அந்த கேரக்டர் எடுத்திருக்காரு. பட் விஜய்க்கு சப்போர்ட்டான ஒரு கேரக்டர் தான் பூஜா ஹெக்டே.
அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு காதல் வந்து vijay ட்ராக் மாதிரி போச்சுன்னா அது வந்து நார்மலான ஒரு ஸ்கிரிப்டாக போயிடும். இல்லை, vijay படத்தில் வந்துங்க நிறைய படங்கள் வந்து கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள படங்கள் நிறையா வந்திருக்கு. சிம்ரனோட எடுத்திங்கன்னா துள்ளாத மனம் துள்ளும், அதெல்லாம் வந்து என்ன எவர் கிரீன் ஃபிலிம், இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு படம். அது மாதிரி அதே சிம்ரனோட பிரியமானவள்னு ஒரு படம் வரும் உங்களுக்கு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கல்யாணம் மட்டும் 1 இயர் அக்ரிமெண்ட்டில் ஒரு ட்ராவல் பண்ணுவாங்க. இப்படி கதையம்ச படம் நிறையா வந்திருக்கு. பட் இப்போ என்னென்னா vijay ஒரு மாஸ் ஹீரோ ஆனதுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு கதையை ரெடி பண்ணுறாங்க. ஸோ டேரக்டர்ஸ் அதுக்குள்ளே இந்த ஊரா மாதிரி ஒரு ஹீரோயின் வந்து தேவை அப்படி தான் நிறைய பேர் இருக்காங்க. பட் இதுலேயும் அதே மாதிரி தான் பூஜா ஹெக்டேனுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட்டிங் கேரக்டராக வரும். பட் இதுக்குள்ளே சாங் வச்சுருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். வச்சுருந்தாங்கன்னா கதையோட அந்த களமே மாறும் அது. அதனால் இப்போ போய் vijay தான் இன்றைக்கி முக்கியம். நீங்கள் ஹீரோயின்லாம் வந்து திரும்பவும் சொல்கிறேன் ஊறுகா மாதிரி தான்.
நீங்க சொன்னது போல இப்போ பெரிய பெரிய ஆக்டர் ஆயிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து லவ் சீன்ஸ்லாம் கம்மி பண்ணி ஒரு காலத்துல அவங்க அதை வச்சு தான் மேலே வந்திருப்பாங்க, இந்த ரொமான்ஸு லவ் சீன். இப்போ ஏன் அதை கட் பண்றாங்க? கட் பண்றதுனாலே சில படம் டவுன் ஆகுது இல்லையா?
இல்லை, ஏஜ் ஒன்று இருக்குது, ஏஜுக்கு தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போவும் திரும்பி நீங்கள் பழைய ஸ்டைலில் ஹீரோயினோட கட்டி பிடிச்சி டூயட் பாடிட்டு இருக்கிற மாதிரினா அவங்களே அதை லைக் பண்ணுறதில்ல. மோஸ்ட்லி இப்போ வர்ற ஹீரோஸே பார்த்தீங்கன்னா இந்த ஜெனியூனாக கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா சிகரெட் பிடிக்க வேணாம், தண்ணி அடிக்கிற சீன் வேணாம், ஃபேன்ஸ் அது மூலம் பார்த்து தலைவரே என்ன ஸ்டைலாக பிடிக்கிறான்னு சொல்லி நிறைய பேர் சிகரெட் பிடிக்க தண்ணி அடிக்க பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பேசி வேணாம்னு சொல்லி எல்லா ஹீரோவுமே அவாய்ட் பண்ணுறாங்க.
ஆனா சார் இந்த ஒரு பேச்சும் இருக்கு இல்லையா சார், trisha வந்தா மட்டும்தான் விஜய்க்கு வந்து ரொமான்ஸ் வரும் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குல்ல. அப்ப trisha கூட மட்டும் அந்த மாதிரி ரொமான்ஸ் சீன் வைக்கிறாங்களா? அதுக்கு என்ன சார் சொல்றீங்க?
இல்லை, அந்த கேரக்டர் அந்த மாதிரி அமையும். நீங்கள் சொல்கிறீங்க கோட்டில் ஒரு சாங் கூட வந்திருப்பார். பட் என்னென்னா அந்த கேரக்டர் அந்த மாதிரி. அதில் vijay வந்து வில்லனாக பண்ணியிருப்பார். வில்லன் நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம் படத்தில், நீங்கள் அதுக்கு ஒரு லாஜிக் தேவையே இல்லை நீங்கள். பட் ஹீரோ பண்ணும்போது மட்டும்தான் அதுக்கு லாஜிக் தேவை, லேக் இல்லாமல் கொண்டு போகணும். அப்படிம்போது trishaவுடைய அந்த காம்பினேஷன் வரும்போது அந்த சுச்சுவேஷன் அமையுது உங்களுக்கு. அதனால் பார்க்குறதுக்கு அப்படி தெரியுது. மற்றபடி இந்த ஏஜ் ஒன்று கிராஸ் பண்ணும்போது அவங்களே வந்து ஒரு பார்டரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ரஜினி சாரே பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து டூயட் வேணாம் ஒன்று வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைனில் போயிட்டார் அவர். இப்போவே ரஜினி சார் டூயட் பண்ண நல்லா இருக்குமா? பட் அது அவரே விரும்பலை. அதே மாதிரி தான் vijay ajith கூட பார்த்தீங்கன்னா ஜெனியூனாக தான் கொண்டு போகிறாங்க. லாஸ்ட்டாக வந்து ajith படம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி குட் படகிலாம் பார்த்தீங்கன்னா அது ஜெனியூனான ஒரு கேரக்டர் கொண்டு போயிருப்பாங்க மேட்டரை. பட் லவ் இருக்கும், அஃபெக்ஷன் இருக்கும், எல்லா பாட்டு கூட இருக்கும். அது வல்கராட்டி இல்லாமல் ட்ராவல் பண்ணி கொண்டு போவாங்க.
vijay அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அஜித்தும் விஜயும் ஏதோ பரம்பரை எதிரி மாதிரி ஆக்கிட்டாங்க இந்த சோசியல் மீடியால. இப்போ ajith அவர்கள் ஒரு விஷயத்த பேசியிருக்காரு, அது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.
ஏம்மா, அது எப்போவுமே வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுமா அவங்க ரெண்டு பேருமே எனக்கு தெரியும்.
எப்படி சார்?
இதை தவிர அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வேறு. vijay ஒய்ஃப் சங்கீதா அவர்கள்லாம் ஷாலினி கிட்ட ஃபோனில் டெய்லி பேசிகிட்டு இருக்கிறவங்க, ஒன்று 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 வீட்டுக்கு போகிறவங்க. சஞ்சய் வந்து ஷாலினி கிட்ட கிட்ட ஒரு சித்தின்னு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. யார்? விஜயோட சன்னு. அவங்களுக்குள்ள ஃபேமிலிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். வெளியில் நீங்கள் பெரிய ஸ்டார், ரெண்டு பேரும் ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறதுனால விஜயா அஜித்தா, அஜித்தா விஜயா. பட் இதை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னா இது பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன் நான்.
அஜித்துக்கு நடந்த சில சம்பவம் கூட vijay ஃபோனில் என்கொயரி பண்ணார். இப்போ சமீபத்தில் ஒரு இப்போ லாஸ்ட் ஒரு 3-4 டேஸ் முன்னாடி விட்ட ஒரு அறிக்கை, அவர் வந்து கொடுத்த ஒரு பேட்டி விஜய்க்கு எவ்வளோ பேக் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு மேட்டர் சொன்னார். என்ன சொன்னார்? சமூகத்தில் இருக்கிற அந்த கரூர் சம்பவம் எல்லாருமே பொறுப்புனார், இன்க்ளூடிங் நானும் அதில் இருக்கேன்னு சொல்கிறார். ஒருத்தரை மட்டும் வந்து யாரும் குறை சொல்லாதீங்க இல்லையா, அதை இந்த தனிநபர் கிடையாது ஒரு விஷயத்தை உடைச்சார், ஓப்பனாக உடைச்சார். அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் பேசப்படுது, பத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கூட இப்போ கூட வந்து நேற்று கூட ஒரு மேட்டர் சொல்லும்போது கூட நான் பேசுனதை சில பேர் தவறுதலாக சித்தரிக்கிறாங்க, எனக்கும் விஜய்க்கும் விரோதத்தை உருவாக்குறதுக்கு பார்க்குறாங்க, நாங்கள் நல்ல நண்பர்கள், விஜய்க்கு எப்பயுமே நான் நல்லது மட்டும்தான் செய்வேன் நினைப்பேன். இப்போ இது எப்படி பார்ப்பீங்க நீங்கள்? இப்போ அவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு.
இது
விஜயோட வளர்ச்சியில் அஜித்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ அஜித்தோட வளர்ச்சியில் விஜய்க்கு நிறைய பங்கு இருக்குது. பட் ரசிகர்கள் மத்தியில் தான் ஒரு போட்டி இருக்கே தவிர அவர்களுக்குள்ள போட்டியே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கொடுத்த அடிக்கும் நேற்று கொடுத்தது வந்து விஜய்க்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது.
அப்போ விஜயோட அரசியலை அஜித் ஆதரிக்கிறான்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவர் நான் வந்து நல்லது தான் செய்வேன்னு சொன்னாலே ஓகே, ஆதரிக்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும் நம்ம. அது நல்ல விஷயம் தானுங்க. சக நடிகர். ஸோ இப்போ அஜித் அரசியலுக்கு வரலை, அவர் வந்திருக்காரு. இப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு ஆதரவு தர போகிறாங்க. ஆனால் vijay இவர் அஜித் வந்து எந்த கட்சியும் சார்ந்தவர் இல்லை. அந்த நேரத்தில் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து யாருக்கு ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணி போடுறவர். இப்போ வந்து vijay வந்திருக்கார், இதோட நண்பர் வந்திருக்காரு, எதையா கண்டிப்பாக செய்வார். விஜயோட குணம் அஜித்துக்கு தெரியும். vijay வந்து பேசிக்கலாகவே பார்த்தீங்கன்னா இந்த அமைதி டைப்பு, ரொம்ப பேச மாட்டார். இல்லைன்னா இப்போ இருக்கிறதுலாம் மேடை தெரிக்கும் போது எவ்வளோ விஷயங்கள் கூட சிறப்பு புதுக்குள்ளே போடும்போது கூட நிறைய விஷயங்கள் தெரிக்க விட்டுருக்கலாம். அவர் ஏதாவது பேசினாரா? பெருசாக பேச மாட்டார், ஆனால் மனசுக்குள்ளே வச்சிருப்பார். நேரம் வரும்போது பேசுவார். அதனால் அஜித்துக்கு வந்து விஜயை பற்றி நிறையா தெரியும். அதனால் அவருடைய ஆதரவு கண்டிப்பாக, அஜித்தோட ஆதரவு கண்டிப்பாக விஜய்க்கு இருக்கும்னு நான் சொல்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அஜித் எதுலயும் பேச மாட்டாரு, எதுலயும் இன்வால்வ் ஆக மாட்டாரு, எனக்கு என்னன்னு இருந்துருவாரு. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இப்போ பேசுறதுக்கான காரணம் என்ன சார்?
சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது தானே ஒருத்தவங்க பேச முடியும், சும்மா பேசிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அவர் அரசியல் இல்லையே தவிர அரசியல் சம்பந்த விஷயங்கள் நிறையாவே பார்த்துட்டு இருக்காரு. இப்போ கரூர் சம்பவம் வந்து நடந்ததுக்கு பிறகு இருக்கிற சூழ்நிலையை அனலைஸ் பண்ணார். இப்போ இந்த நேரத்திலையும் ஒரு குரல் கொடுக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு? அவர் விஜய்ன்ற பேரை சொல்ல கிடையாது, நடந்த சம்பவத்தை பற்றி சொல்கிறார். மீடியாவுக்கு பொறுப்பு இருக்குது, சமூகத்துக்கு பொறுப்பு இருக்குது, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, அவர் மட்டும் காரணம் இல்லைன்னு சொல்கிறார். அப்போ இது எந்த அளவுக்கு அலசி ஆராய்ந்தான்னு சொல்லியிருப்பார் அவர் அதை, இல்லையா? பட் அரசியல் எல்லாமே தெரியும் அவருக்கு. சரியான சந்தர்ப்பத்தில் விஜய்க்கு மற்றவர்கள் எந்த நடிகரையும் ஆதரவு சொல்லலை. அதாவது ஆதரவு காட்ட வேண்டாம், நடந்த சம்பவத்திற்கு vijay கிட்ட அவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். யாருமே சொல்லலை. vijay திட்டினவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு, சக நடிகர்களே சில பேர்லாம். இந்த நேரத்தில் அஜித் கொடுத்தது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாங்க? அது அவருடைய குரல் வான்வேற ஒழிச்சிட்டு இருக்கு. அவருடைய குரல் அஜித்துடைய மனசை காமிக்குது. ஸோ இந்த நேரத்தில் vijay வந்து கண் கலங்கல. அவர் அஜித் சொன்ன ஒரு விஷயத்த பேசுனதை, நேற்று சொன்னது கூட விஜய்க்கு நல்லது மட்டும்தான் நான் நினைப்பேன் செய்வேன்னு சொல்கிறார். இது உண்மையிலேயே அவருடைய நட்பு, அந்த அதை என்ன சொல்கிறேன், அவருடைய பாசத்தை ரொம்ப அதிகமாக காட்டுறதுதான் நான் சொல்கிறேன். நான்
Cinema சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களா பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.